வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நவதானிய கீரை கடையல் தான். நவதானியம்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு 5 பயிர் வகைகள் அப்படின்னு. அது கூட பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து எப்படி கடையிறேன் அப்படிங்கிறது தான். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ரொம்ப சத்தான ரெசிபி தான். ரொம்ப சின்ன வீடியோ, வாங்க அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த 3 பயிர் வகைகள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு இல்லை வேறு ஏதாவது பயிர் வகைகள் சேர்த்துக்கலாம். அதாவது பச்சை பயிறு அரை கப்பு அப்படின்னா மற்றதெல்லாம் ஒரு கால் கப்பு அந்த மாதிரி. பச்சை பயிறு அதிகமாக இருக்கணும், மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக கால் கப்பு அந்த மாதிரி எடுத்து அதை கழுவி வேக வச்சுக்கலாம். அது வேக வைக்கும்போது என்னென்ன தாளிப்புக்கு போடுறங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை நல்லா உருவிட்டு கழுவி இதை தனியாக வேக வைக்கலாம். முருங்கைக்கீரையை எப்பவுமே நம்ம குக்கர்லேயோ அல்லது மூடி போட்டோ நம்ம வேக வைக்கக்கூடாது. இதை வந்து நம்ம தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை பயிர் வகையும் கீரையும் எப்படி சேர்த்து கடையிறேன் அப்படிங்கிறத தான் பார்க்கலாம். பயிரை வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா இது ரெண்டுமே பாதி பாதி போடணும், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு அரை தக்காளி அப்படி இல்லைன்னா ஒரு தக்காளி, நம்ம எவ்வளோ பருப்பு எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த பயிர் வகையெல்லாம் கழுவி போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
சில பருப்பு வகைகளில் கல் இருக்கும், அதனால் நம்ம அதை பார்த்து கழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகம், வர கொத்தமல்லி நுணுக்கி போட்டுக்கலாம். வர கொத்தமல்லி இன்றைக்கி நான் போடல, வெறும் ஜீரகம் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர மிளகாயும் பச்சை மிளகாயும் தேவையான அளவு, பூண்டு சொல்ல மறந்துட்டேன், பூண்டு சின்ன வெங்காயம் இது வந்து நம்ம நிறையா சேர்த்துனாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சின்ன வெங்காயம் இதையும் போட்டு தாளிச்சிட்டு நான் வந்து கொஞ்சமாக பருப்பு எடுத்துருக்கனால ஒரு சின்ன தக்காளி, முழு தக்காளி போடுறேன். போட்டு இதையும் நல்லா தாளிச்சிட்டு கழுவி வச்சுருந்த பருப்பையும் போட்டுட்டு அதுக்குள்ளேயே போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு இப்போது நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு 4-5 விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். கொள்ளு பருப்பெல்லாம் இருக்கனால நான் வந்து ஒரு 4-5 விசில் விட்டுக்கிறேன். முருங்கைக்கீரையை உருவி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி கொதிச்சோன்னே இந்த கீரையை எடுத்து அதில் போட்டு முருங்கைக்கீரை வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு வகைகளுக்கு பருப்பு கீரையும் போடலாம் அல்லது பாலாக்கீரை அந்த மாதிரி போடலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை கிடச்சனால முருங்கைக்கீரை போடுறேன். இப்போ இது முருங்கைக்கீரை வெந்துட்டுருக்கட்டும். பருப்பு விசில் வந்துருச்சு. வாங்க அது எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் விட்டனால எல்லா பருப்பும் நல்லா சமமாக வெந்திருக்கு.
இப்போ இந்த கீரையும் பார்த்திங்கன்னா இந்த சைடு வெந்துருச்சு. இப்போ இந்த கீரையை பருப்பு கூட அப்படியே எடுத்து ஊற்ற போகிறேன். ஒன்றா கலக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி கடையிறேன் அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கீரையை அதுக்குள்ளேயே போட்டாச்சு. இந்த தண்ணியை வடிச்சிடலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த தண்ணியில் ரசம் கூட வைக்கலாம். அவ்வளோ சத்து இருக்குது இந்த தண்ணியில், டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் வச்சா. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடைஞ்சிடலாம். என்கிட்ட பருப்பு அமத்து இல்லைனால நான் மிக்சி ஜாரில் போட்டு கடையிறேன். பருப்பு அமத்தில் கடையும் போது இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து கடையும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக கடைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் பரு பருன்னு கடையும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பருபருன்னு கடைஞ்சிட்டு நம்ம இருத்து வச்சுருந்த அந்த தண்ணியும் ஊற்றி திருப்பி குக்கரில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சுவையான பருப்பு கீரை கடையல், நவதானிய பருப்பு கீரை கடையல் ரெடி ஆயிருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா வறுத்த உருளைக்கிழங்கு வச்சு நெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.